அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த சூறாவை இரண்டு ரக்கா தொழுது இவ்வாறு ஓதுவோம். நாம் இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு தொழுகையையும் ஒரு சூறாவையும் தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு இமாம் தன்னுடைய வாழ்க்கையில் இந்த தொழுகையை தொழுது இந்த சூறாவை ஓதி அவர்கள் அல்லாஹுடன் தங்களுடைய தேவைகளை கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுத்தான். ஆகவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய இறைநேசர் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து வந்த ஒரு விடயம், இதனை பார்த்து ஏராளமானோர் இதனை கடைபிடித்திருக்கிறார்கள். அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுத்திருக்கின்றான். அதாவது ஸலாத்துல் ஹாஜத் என்று வரக்கூடிய இந்த தொழுகை, இந்த தொழுகை இரண்டு ரக்காத்தை நாம் இந்த ஸலாத்துல் ஹாஜத்தை தொழுதுவிட்டு இரண்டு ரக்காத் தொழுதுவிட்டு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எவ்வாறு தொழ வேண்டும் என்றால், முதலாவது ரக்காத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிவிட்டு சூரத்துல் இஹ்லாஸ், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று வரக்கூடிய இந்த சூரத்துல் இஹ்லாஸை நாம் ஐம்பது தடவை ஓத வேண்டும். அதே போன்று இரண்டாவது ரகாத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிவிட்டு இந்த சூரத்துல் இஹ்லாஸை நாம் ஐம்பது தடவை ஓத வேண்டும். இவ்வாறு இந்த ஸலாத்துல் ஹாஜாத், இந்த ஹாஜத்தில் நிறைவேற வேண்டி நாம் அல்லாஹ்விடம் தொழக்கூடிய இந்த தொழுகையை தொழுதுவிட்டு நாம் அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி வைக்கின்றான். இந்த இமாம் தங்களுடைய வாழ்க்கையில் கவலைகள் கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது இவ்வாறு இந்த தொழுகையை தொழுது இந்த முறையில் தொழுகையை தொழுது அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்திருக்கிறான். நாமும் இதே போன்று இந்த ஸலாத்துல் ஹாஜாத் இந்த தொழுகையை தொழுது இவ்வாறு தொழுவோம். முதலாவது ரகாத் அதே சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிவிட்டு சூரத்துல் இஹ்லாஸை ஐம்பது தடவை ஓதுவது. அதே போன்று இரண்டாவது ரகாத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிவிட்டு சூரத்துல் இஹ்லாஸை ஐம்பது தடவை ஓதுவது. இவ்வாறு ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான்.